Hi friends, welcome to DeepavinMaadiveedu. இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். காலையில் 6 மணிலேருந்து 7:30க்குள்ளே என்னோடய சமையல் வேலையை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். காலையில் எந்திரிச்சோன்னே இன்றைக்கி என்ன சமைக்கிறதுனே ஒரு யோசனை கூட இல்லை. எப்போதுமே நைட்டே பிளான் பண்ணி வச்சுருவோம். நாங்கள் 3 பேருமே நாளைக்கு என்ன சமைக்கிறது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருவோம். மொதல் நாள் நைட்டு ஒரு பிளானுமே பண்ணவே இல்லை. காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு 5 நிமிஷம் நான் யோசிச்சுட்டே இருந்து என்ன செய்கிறது, சாம்பாராக வச்சோம்னா என் பொண்ணுக்கு பிடிக்காது, குழம்பு வகையாக வச்சோம்னா என் பையனுக்கு பிடிக்காது. சரி இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம வெரைட்டி ரைஸு செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சரி டக்குன்னு நம்ம வந்து தக்காளி சாதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து அந்த பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, அப்புறம் இஞ்சி, அப்புறம் பச்சை பட்டாணி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நான் எப்போதுமே நம்ம அரிசி வந்து எவ்வளவு எடுக்கிறோமோ அந்த அரிசியை அளந்துட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணியை ஊற்றி நான் ஊற வச்சுருவேன் ஒரு 10 நிமிஷம். ஏன்னா அரிசி ஊறுனா தான் நம்மளுக்கு வந்து அந்த தக்காளி சாதம் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக கிடைக்கும். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு ஃபாஸ்ட்டாக வந்து நான் காய் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த பெரிய ஜாரில் வந்து தக்காளி வந்து நான் வந்து போட்டுருவேன், நறுக்கி போட்டுருவேன் அரைக்கிறதுக்கு. இப்போ நான் அரிசி வந்து ஒரு 2.5 டம்ளர் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா 4 அல்லது 5 தக்காளி வந்து நான் எடுத்துக்கிருவேன். அப்புறம் சின்ன ஜாரில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டை வந்து நான் அதில் போட்டுருவேன். ஏன்னா மாற்றி மாற்றி காலை டைம்லாம் ஃபாஸ்ட்டாக வேலை பார்க்கணுங்கிறனால கழுவி கிளவி இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு 2 ஜாரில் ஒன்றில் தக்காளி இன்னொன்றில் இஞ்சி பூண்டையும் போட்டு பேஸ்ட் மாதிரி நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிருவேன். இந்த டைம் தக்காளி சாதத்தில் பச்சை பட்டாணி போட்டு தான் நான் வந்து செய்ய போகிறேன். பச்சை பட்டாணி போட்டு செஞ்சோம்னா தக்காளி சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதுமே நான் வாங்க மாட்டேன், எப்போயாச்சும் தோணுச்சுன்னா மட்டும்தான் வாங்குவேன். சில சமயம் சந்தைக்கு போகும்போது பணம் பத்தாமல் வந்துடும், சில சமயம் கூடுதலாக நான் வந்து பணம் கொண்டுட்டு போவேன். சில சமயம் எனக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா வாங்கிட்டு வருவேன், வேணாம் அப்படின்னா நான் வாங்காமல் கூட வந்துடுவேன். இந்த வாரம் சந்தையில் பச்சை பட்டாணி வாங்கியிருந்தேன். இந்த தக்காளி சாதம் என் பொண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நாங்கள் தக்காளி சாதம் செஞ்சுருவோம். அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் பிரியாணி செஞ்சுருவோம். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸு வாரத்தில் ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் கண்டிப்பாக நாங்கள் வந்து செஞ்சுருவோம். ஏன்னா 2 பசங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வேலை முடிக்கணும் அப்படின்னா டக்குன்னு அந்த வெரைட்டி ரைஸு செஞ்சால் அது கூட தொட்டுக்க தயிர் வெங்காயம் இருந்தாலே நம்மளுக்கு வேலை சிம்பிளாக முடிஞ்சிடும். நாங்கள் 3 பேர் தானே, அதனால் சிம்பிளாகவே முடிச்சிருவோம். ரொம்ப வந்து ஹெவியாலாம் செய்ய மாட்டோம். விசேஷ நாட்களில் மட்டும்தான் நல்லா வந்து ஹெவியாக வந்து சமைப்போம். அதே சமயம் இந்த வெரைட்டி ரைஸ் எல்லாம் எல்லாமே நான் வந்து நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக பண்ணுவேன். தக்காளி சாதம் பார்த்திங்கன்னா அதுக்கு அந்த பட்டை கிராம்பு அந்த மாதிரி மசாலா பொருட்கள்லாம் போடணும். என்கிட்ட இப்போதைக்கு வெறும் பட்டையும் கிராம்பு மட்டும்தான் இருந்துச்சு. என்கிட்ட என்ன மசாலா பொருட்கள் இருக்கோ அதை மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அடுத்து அப்புறம் நெக்ஸ்ட்டு எப்போ மளிகை கடையில் ஜாமான் வாங்குகிறோமோ அப்போ இல்லாத பொருட்களை வந்து நான் வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பட்டையும் கிராம்பும் மட்டும் போட்டுட்டு, கிராம்பு வந்து ஒரு 3 தான் போடணும். ஒரு 2 டம்ளர் 2.5 டம்ளர் அரிசிக்கு ஒரு 3 கிராம்பு போட்டாலே போதும். நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆனில் வச்சிட்டோம்னா அது படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மீடியமான அளவில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணியிருப்போம். அப்புறம் பச்சை மிளகா வந்து நான் எத்தனை சேர்த்துப்பேன்னு பார்த்தீங்கன்னா 3 மிளகா தான் நான் வந்து சேர்த்துப்பேன். அதை லைட்டாக வந்து தனித்தனியாக கட் பண்ணாமல் அப்படியே லைட்டாக வந்து குறுக்க வந்து அப்படியே கீறி விட்டுருவேன். அதை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். அதை வந்து பச்சை மிளகாயையும் வெங்காயத்தையுமே நல்லா பொன்னிறமாக வதங்கணும். லைட்டாக பொன்னிறமாக வதங்குறதுக்காக லேசாக ஒரு பிஞ்ச் வந்து நம்ம சால்ட்டு போட்டுக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளி அந்த விழுதை வந்து போட்டு நல்லா வந்து லைட்டாக வதக்கிக்கணும். அந்த விழுது வதக்குனதுக்கு அப்புறமா நான் என்னென்ன பொருட்கள் போடுவேன்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு போடுவேன். எப்போதுமே வெரைட்டி ரைஸுக்கு நான் சால்ட்டு தான் யூஸ் பண்ணுவேன், கல் உப்பு வந்து யூஸ் பண்ண மாட்டேன். சால்ட்டு போட்டுட்டு கரம் மசாலா தூள் மட்டும் நான் போட்டுப்பேன். நம்ம காரத்துக்கு தேவையான அளவு கரம் மசாலா தூள் போட்டுக்கிடுவேன். சில பேருக்கு அந்த கரம் மசாலா வாடை வந்து பிடிக்காது, சில பேர் வந்து அது சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துப்பேன். உப்பையும் போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி வந்து தண்ணியில் போட்டு அலசிட்டு அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி எடுத்துருவேன். இந்த வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நம்ம வந்து மஞ்சள் தூள் வந்து போடக்கூடாது. மஞ்சள் தூள் போட்டோம் அப்படின்னா அந்த கலர் வந்து டோட்டலாகவே மாறி போயிடும். மற்ற எல்லாத்துக்கும் மஞ்சள் தூள் வந்து நான் போட்டுப்பேன். இந்த வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கு மட்டும் மஞ்சள் தூள் வந்து நான் போட மாட்டேன். அதுக்கப்புறமா நம்ம அரிசியை வந்து ஒரு 2 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா தண்ணியை இருத்துட்டு அந்த அரிசியை வந்து அதில் போட்டுட்டு லைட்டாக வந்து கிண்டிக்கலாம். லேசாக ஒரு வதக்கு 2 வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம் அப்படின்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அப்புறம் எக்ஸ்ட்ரா அரை உலக்குங்கிறனால ஒரு 1.25 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மொத்தம் 2.5 டம்ளர் அரிசிக்கு 5.25 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா திருப்பியும் அந்த தண்ணிக்கு அரிசிக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக கட் பண்ணி அதை தண்ணியில் அலசிட்டு நம்ம அதில் போட்டுட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடணும். அப்புறம் ஒரு 15 நிமிஷத்துலேயே தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். மூடி போட்டு மூடுனதுக்கு அப்புறமா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தயிர் வெங்காயத்துக்கும் நான் ரெடி பண்ணிடுவேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தயிர் வெங்காயம் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் மெயினாக என் பையனுக்கு தயிர் வெங்காயம் இருந்தால் போதும், தொட்டுக்க கூட வேணான்னு சொல்லிடுவான் இந்த வெரைட்டி ரைஸுக்கு.
அதனால 2 பாக்கெட் தயிர் இருந்தது அப்படின்னா தாராளமாக எங்களுக்கு வந்து இருக்கும். காலையிலைக்கு மதியானம் 2 நேரத்துக்குமே இருக்கும். இன்றைக்கி ஒரு பாக்கெட் தயிர் இருந்தனால அந்த ஒரு பாக்கெட்டுக்கு தேவையான அளவு வெங்காயம் மட்டும் கட் பண்ணி சால்ட்டு போட்டு நம்ம ஊற வச்சிட்டோம்னா 15 நிமிஷத்தில் நம்மளுக்கு சாப்பாடு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா தொட்டுக்கைக்கு புடலங்காய் கிரேவி செய்யலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஆனால் செய்கிறதுக்கு டைம் கிடைக்கல. இதோடய சிம்பிளாக வந்து நான் முடிச்சுட்டு தக்காளி சாதமும் தயிர் வெங்காயத்தோடையே முடிச்சுட்டேன். என்னோட சிம்பிள் ரெசிபி இதுதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.